மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம் ஆகிய ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்த குருவை ஆட்சி வீடாக கொண்ட தனுசு ராசி நேயர்களே, நீங்கள் சிறுவயது முதற்கொண்டு கல்வி ஞானம் நிறைந்தவர்களாகவும் நல்ல சகவாசங்களை, அதாவது நீதி, நேர்மை, பண்பு ஆகிய நல்லொழுக்கங்களை கொண்ட நபர்களாகவும் ஆச்சார அனுஷ்டானங்களை கொண்டவர்களாகவும் பக்தி விசுவாசம் உண்டானவர்களாகவும் தனக்கு சமமாகவும் உயர்ந்த அந்தஸ்து, பதவி, செல்வாக்கு படைத்தவர்களிடம் நட்பு கொண்டவர்களாகவும் அதிகமாக பயணங்களில் விருப்பம் உடையவர்களாகவும் நடுத்தர வயதில் சில சிரமங்களை அனுபவிப்பவர்களாகவும் பூமி வகை யோகங்களுடன் சுக சௌகரிய வாழ்க்கை வாழும் பூரண ஆயுளை கொண்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு வரும் 29/3/2025 முதல் சனி கிரகம் இந்த ராசிக்கு 4ஆம் இடத்தில் அர்த்தாஷ்டம சனியாக நடக்க இருக்கிறது. பொதுவாக ஜோதிட சாஸ்திரப்படி அஷ்டமச்சனி மிகவும் துன்பத்தை கொடுக்கும். ஆனால் அர்த்தாஷ்டம சனி அதில் பாதி அளவு துன்பத்தை கொடுக்கும் என்பது சாஸ்திர விதி. பொதுவாக வருங்காலத்தை பற்றி ஜாதக ரீதியாக அறிய வேண்டுமானால் ஜனன ஜாதக பலனையும், அதாவது நேட்டல் சார்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அந்த ராசி சக்கரத்தினுடைய பலனையும் மற்றும் அன்றைய கோச்சார நிலையையும் அறிந்து பலன் கூற வேண்டும் என்பதும் சாஸ்திர விதியாகும். எனவே ஜாதக ரீதியில் தசாபுக்தி ஜாதகருக்கு நல்ல தசாபுக்தியாக நடந்து கோச்சாரத்திலும் கிரகங்கள் நல்ல அனுகூலமாக இருந்தால் பலன் இரட்டிப்பான நன்மை தரும். அந்த அடிப்படையில் ராசிக்கு 9க்குடைய சூரியன் ராசிக்கு 4ஆம் இடத்திலும், 8க்குடைய சந்திரன் 4ஆம் இடத்திலும், 5க்குடைய செவ்வாய் 7ஆம் இடத்திலும், 7க்குடைய புதன் 4ஆம் இடத்திலும், ராசி அதிபதி குரு 6ஆம் இடத்திலும், 6க்குடைய சுக்கிரன் 4ஆம் இடத்திலும், 2, 3 சனி 4ஆம் இடத்திலும், ராகு 4ஆம் இடத்திலும், கேது 10ஆம் இடத்திலும் கோச்சார ரீதியாக இந்த முக்கிய கிரகங்கள் அமைந்திருப்பதால் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு மிகச் சிறப்பான பலன்கள் பெரும்பாலும் நடக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கல்வி சிறப்பாக இருக்கும், வெற்றியே கிட்டும். திருமணத்தடை நீங்கும், திருமணம் நிறைவேறும், குழந்தை பாக்கியம் நிறைவேறும். வேலை வாய்ப்புகள், அதாவது அரசு வேலை, வெளிநாட்டு வேலை, பதவி உயர்வு, இடமாற்றம், இது போன்ற விஷயங்கள் இந்த வேலை விஷயங்களில் நடக்கும். ஷேர் மார்க்கெட்டு மிகுந்த வெற்றியை தரும். காரணம், அதிர்ஷ்டம் உண்டு. லாட்டரி அதிர்ஷ்டமும் கூட உண்டு. ரியல் எஸ்டேட், வீடு கட்டுதல், மனை வாங்குதல், வண்டி வாகன சேர்க்கை போன்றவை சிறப்பாக இருக்கும். இந்த பார்ட்னர்ஷிப் நல்ல பலனை அளிக்கும். தங்கம் பொருள் போன்ற சேர்க்கைகள் ஏற்படும். மொத்தத்தில் அனைத்து விதத்திலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி கிரக நிலையினால் அனைத்தும் நன்மையே ஏற்படும் என்பதில் ஐயமில்லை. ஆனாலும் அர்த்தாஷ்டம சனியின் பலனையும் மனதில் கொண்டு எடுக்கும் எந்த காரியத்தையும் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் நடைமுறைப்படுத்தி அனைத்தும் வெற்றி காண்பதில் கவனம் செலுத்த வேண்டும். இவர்களுக்கு பரிகாரமாக ஒவ்வொரு வாரமும் மாலை வேளையில், சனிக்கிழமை மாலை வேளையில் நவக்கிரகத்தில் சனீஸ்வரனுக்கு எள்ளு விளக்கேற்றி கருப்பு அல்லது நீல வஸ்திரம் அந்த ஈஸ்வரனுக்கு சாற்றி ஒரு அஷ்டோத்திர அர்ச்சனை செய்து நவக்கிரகத்துக்கும் கூட அந்த அர்ச்சனையை செய்து 9 முறை அந்த நவகிரகத்தை சுற்றி வந்து வழிபாடு செய்து பின்னர் உடனே ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி உளுந்து வடை நிவேத்தியம் செய்து, அதாவது பிரசாதமாக படைத்து, மஞ்சள் சாமந்திப்பூ மாலை அணிவித்து அல்லது பிச்சிப்பூ, முல்லைப்பூ, மல்லிகைப்பூ போன்ற ஏதேனும் ஒரு பூவால் மாலை அணிவித்து அஷ்டோத்திர அர்ச்சனை செய்து இதுபோல் ஒவ்வொரு வாரமும் அடுத்தடுத்து சனி பெயர்ச்சி வரை கட்டாயம் செய்து வர துன்பங்கள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல நீங்கும் என்பதே உண்மையாகும். நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சியினால் தனுசு ராசிக்காரர்களுக்கு அனைத்தும் நன்மையாகவே நடக்க ஆண்டவனை வழிபடுகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு ஜோதிடர் KGP Arivazhagan.